ஹரஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
கீழ்வேலூருங்கிற அற்புதமான ஸ்தலம் இது. கேடிலியை நாடுவோர் கேடிலாரே அப்படின்னு அப்பர் பெருமானுடைய வாக்கு. இங்க சுவாமிக்கு அக்ஷயலிங்க நாத சுவாமின்னு பேர். அம்பாள் சுந்தர குஜாம்பிகை. இந்த க்ஷேத்திரத்தினுடைய காவல் தேவதையா அஞ்சு வட்டத்தம்மன்கிற பத்ரகாளி இருக்கா. க்ஷேத்திர ஸ்தல விருட்சம் பத்ரி இலந்தை மரம். சரவண பொய்கையிலேருந்து ஒன்பது தீர்த்தங்கள் இங்க இருக்கு. அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரம் இது. ஒரு சந்தர்ப்பத்துல கைலாயத்திலேருந்து கிளம்பி ஜெகன்மாதா அப்படியே ஆகாய மார்க்கமா வரா. இங்க ஒரே இழந்த காடா இருக்கு. இங்க இறங்கின உடனே மனசு அப்படியே லயிச்சு போயிடுறது, காலம் ஓடி போயிடுது. சிவ பூஜை பண்ணுவா, ஆறு காலம் சிவ பூஜை பண்ணக்கூடிய தேவியாகப்பட்டவள் இங்கேருந்து கிளம்புறாக தாமசமாறுது கைலாயம் போய் சேர்றதுக்குன்னு இங்கேயே சிவ பூஜை பண்றா. ஒரு வனத்துல தங்கி அம்பிகை பூஜை பண்ணதுனால அம்பாளுக்கு வனமுலை அம்மன், சுந்தர குஜாம்பிகை அம்பாள். க்ஷயம் அப்படின்னால் அழிஞ்சு போறது, அக்ஷயம்னால் அழிவதை திரும்பி தருவது. பிரளய காலத்துல உலகமெல்லாம் ஒடுங்கி கொடுத்து திருப்பி இந்த பிரளய காலத்துல சரி பண்ணி சிருஷ்டி பண்ணணும். அதனால பிரம்மா சிவ பூஜை பண்றார், பிரம்ம தீர்த்தத்தை ஏற்படுத்தி. அப்போ அவருக்கு அக்ஷயத்தை கொடுக்கிறார், அழிவில்லாத எப்படி பண்ணணும். அதனால சுவாமிக்கு அக்ஷயலிங்க சுவாமின்னு பேர். மார்க்கண்டேய முனிவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் கையில புஷ்பத்தை எடுத்தார், பூஜைக்கு உட்கார்ந்துக்கிறார், கண்ணை மூடின்ட்டார். யுகமே கடந்துடுத்து, யுகமெல்லாம் கடந்துடுத்த அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்கிறார். பஞ்சபூதங்களும் முன்னா சேர்ந்த ஒரு இடத்துல இருக்கு. இந்த க்ஷேத்திரம் பாரதத்துல உள்ள எல்லா புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் போன ஒரு பலன் கீவளூர் தான் கிடைச்சுடுறது. சகல க்ஷேத்திரங்களுக்கு சமானம் இது. தட்சிண பத்ரி இது, பத்ரிகா வனம் இது. பத்ரிகா வனத்துல எதை பண்ணினாலும் நூறு பலன் உண்டு. அது மாதிரி இங்க எதை பண்ணினாலும் நூறு பலன். இங்க எல்லாருமே வடக்க பார்க்க தபஸ் பண்ணிட்டே இருக்கா. அம்பாள் வடக்க பார்க்க இருக்கார், சுப்பிரமணியர் வள்ளி தெய்வ யானை இல்லாமல் தபசு நிலையிலேயே இருந்துட்டு இருக்கார். இந்த ஊர்ல கந்த சஷ்டி முடிஞ்ச உடனே திருக்கல்யாணம் கிடையாது.
பன்னெண்டு மாசமும் உற்சவம் உண்டு. சுவாமி சுயம்பு, கீழேந்து மலை வரைக்கும் இருபத்தோரு அடி, இருபத்தோரு அடிக்கு மேல சுவாமி இருப்பார். சின்ன மூர்த்தி, சதுர ஆவுடையார். இங்க இருக்கக்கூடிய தியாகரா தியாகராஜாவுக்கு தேவநாயகர்னு பேர். தேவேந்திரனுக்கு பிரத்யக்ஷம். தேவேந்திரன் ஒரு சந்தர்ப்பத்துல வசிஷ்டரை அவமதிச்சான். அதனுடைய குற்றம் நீங்கணும் அப்படின்னால் தியாகராஜாவை பிரார்த்தனை பண்ணின உடனே சப்தவிடங்கர் கஷேத்திரம் தரிசனம் பண்ணிட்டு வரத்த நீ கீவளூர்வா தரிசனம் கொடுக்குறேன்னார். இங்க தேவநாயகரா இருக்க. தேவன் யாரு? தேவேந்திரன். அதற்கு நாயகன். அதனால இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு தேவநாயகன் அப்படின்னு பேர். கோச்செங்க சோழன் கட்டின எழுபது மாட கோவில்ல இதுவும் ஒண்ணு. படியேறி போய் சுவாமியை தரிசனம் பண்ணோம். தட்சிண கைலாயம், அம்பாள் இங்க வந்தா இல்லையா, தட்சிண கைலாயம். அதனால மலை ஏறும் போதே பஞ்சாட்சரம் சொல்லிட்டு மலை ஏறும். இந்த ஊர்ல சுப்பிரமணிய சுவாமிக்கு வீரஹத்தி தோஷம் போச்சு. பிராமணனை ஹிம்சை பண்ணினால் பிரம்மஹத்தி, வீரனை ஹிம்சை பண்ணினால் வீரஹத்தி. சூரபத்மனை சம்ஹாரம் பண்ண பிற்பாடு சுப்பிரமணிய சுவாமி நவ வீரர்கள் அவ கூட இருக்கக்கூடிய அந்த படையில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து இங்க வரா. இங்க வந்து தன்னுடைய ஞானவேல் வஜ்ராயுதத்தினால தீர்த்தம் ஏற்படுத்துறார். அதனாலதான் அந்த ஊர் இந்த இந்த க்ஷேத்திரத்துக்கு, அதாவது முருகப்பெருமானுடைய வேல் கொண்டு பூமியை ஊன்றார், வேல் தீர்த்தம் இருக்கு. அதனாலதான் இந்த ஊருக்கு கீழ்வேலூர் அப்படின்னு பேர். கிழக்க இருக்கு. அப்போ பெருவேலூர்னு ஒண்ணு உண்டு. இது சின்னது, பெருவேலூர்னு உண்டு, மேல்வேலூர்னு உண்டு இல்லையா, இருக்கு. போன தடவை நீங்க வரத்தே சுவாமி பார்த்திருப்பேன். அபிமுகேஸ்வரருங்கிற சன்னதியில பெருவேலூர் இருக்கு. இது கீழ்வேலூர், கிழக்க இருக்கு. அங்கேருந்து இது கிழக்க இருக்கு. இது கீழ்வேலூர், மருவி கீவலூர். அவரால உண்டு பண்ணப்பட்ட தீர்த்தம் ஒன்பது தீர்த்தத்துல திருமஞ்சன தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சரவண பொய்கை, இந்திர தீர்த்தம், வஜ்ர தீர்த்தம், குபேர தீர்த்தம். இங்க குபேரனுக்கு பிரத்யக்ஷம். குபேரன் அக்ஷய திருத்தியைக்கும் இந்த கோயிலுக்கும் சம்பந்தம். சுவாமி அக்ஷயலிங்கேஸ்வரர் அக்ஷய திருதியை இன்னைக்குதான் அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறார் குபேரனுக்கு. குபேரனுக்கு சன்னதி இருக்கு. அப்படி குபேரன் அக்ஷய பாத்திரத்தை வாங்குகின்ற ஸ்தலம். திருப்புகழால புகழ்ந்துரைக்கப்பட்ட பதி. சுப்பிரமணிய சுவாமி இங்க தபஸ் பண்றத அவருக்கோ தோஷம் இருக்கிறதுனால நிறைய இடையூறுகள். நம்ம சுவாமி பார்க்க போறத இன்னைக்கு போக வேண்டாம், என்னாவது பண்ணோம், மழை வரும்பா, எத்தையாவது சொல்லுவா. சுப்பிரமணிய சுவாமிக்கே ஏற்பட்டிருக்கு. அப்போ அம்பால பிரார்த்தனை பண்ணா. அம்பால பிரார்த்தனை பண்ணின உடனே அந்த அம்பிகை ஜெகன்மாதா எட்டு திக்குல இருக்கா. எட்டு திக்குல இருந்து பஞ்சபூதங்களை ஸ்டாப் அப்படியே நிறுத்தினா. இந்த பஞ்சபூதங்களால சௌக்கியம் ஏற்படணும், அசௌக்கியம் வந்துடக்கூடாதுன்னுட்டு. அதனால அம்பாளுக்கு அஞ்சு வட்டத்தம்மன்னு தனியான இந்த காளியினுடைய சன்னதி அஞ்சு வட்டத்தம்மன். அவள் சுதாரூபமா இருக்கா, அதனால அபிஷேகம் கிடையாது.
வடக்கு நோக்கி இருக்கா, ரொம்ப அழகா இருப்பா. சுவாமி பார்த்து அம்பாள் பார்த்து திருப்பி வரத்தே அஞ்சு வட்டத்தம்மன் தரிசனம் பண்றேன். இந்த ஊர்ல கீவளூர்ன உடனே சுவாமி பேர் சொன்னா தெரியாது, அஞ்சு வட்டத்தம்மன்னு சொன்னதான் எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய சிவாலயம், பாடல் பெற்ற சிவாலயம், பன்னெண்டு மாசம் உற்சவம் உண்டு, நிறைய அனுகிரகம். இதெல்லாம் விட இந்த நடராஜர் ரொம்ப விசேஷம். ஆனி மாசத்துல அகஸ்தியருக்கு குஞ்சிதபாத தரிசனம் கொடுக்குறாரு. நடராஜர் சபை மேலே ஏறின உடனே நடராஜர் பார்க்கலாம். நடராஜர் வலது காலை காமிக்கிறார், வலது காலை தூக்கி காமிக்கிறார். அகஸ்தியர் சுவாமியை பார்த்தார். பல பல இடங்கள்ல கல்யாண கோலம், சுவாமி உன்னுடைய பாத தரிசனம், வலது பாத தரிசனம் வேணும். கீவளூர்வா இங்க வரார், தபஸ் பண்றார். அவருக்கு வலது பாதத்தை தூக்கி காமிப்பார். அதை பார்த்தா சபை, நடராஜர் சபை நீங்க பார்த்தல்னா பிரம்மா இருப்பார், மகாவிஷ்ணு இருப்பார், அகஸ்தியர் இருப்பார், பக்கத்துல எல்லாரும் நிறைய பேர் நின்று இருப்பா. தூக்கின அந்த திருவடி, இந்த திருவடியை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. வருஷத்துல ஒரு நாள் மட்டும் தான் நடராஜருக்கு அபிஷேகம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம். இந்த க்ஷேத்திரத்துல முருகப்பெருமான் சுவாமிய பூஜை பண்றார். சுவாமிய பூஜை பண்றதுக்கு முன்னாடி எட்டு திக்குல சிவலிங்க பிரதிஷ்டை, அதுக்கு பின்னாடி மஞ்சள்ல பிடிச்சு வச்சு பூஜை பண்றார் விநாயகரை. மஞ்சளாடின்னு ஒரு ஊர் இருக்கு, மஞ்சாடின்னு சொல்றது. அந்த மஞ்சளாடியில முதல்ல ஹரித்ரா பிம்பம் பூஜை பண்றார். இன்னைக்கு நாம பூஜை பண்றோமே, சுமுக சஜேக தந்தஸ்தோ கபிலோ கஜகர்ணகா லம்போதரஸ்ஸ விகடஹா விக்னராஜோ விநாயகா தூமகேதுர்கணாத்தியக்ஷோ பாலச்சந்திரோ கஜானனஹ வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜகான்னு அவர் தான் பண்றார். பண்ணி பூஜை பண்றார். கவலைப்படாத அனுகிரகம்னு பிற்பாடு இந்த க்ஷேத்திரத்துக்கு வர்றார். இங்கேருந்து ஆரம்பிச்சு ஒரு எட்டு திக்குல எட்டு சிவாலயம், நடுவுல இந்த சிவாலயம். இந்த அக்ஷயலிங்கத்தை பார்த்தால் எல்லா சன்னதிக்கும் போன பலன் ரொம்ப அனுகிரகம் உண்டாயிடுறது. அக்ஷயம் என்னால் வளர்றதுன்னு அர்த்தம். அதனால அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு கோவில். குபேரனுக்கு பிரத்யட்சம். அஞ்சு தட்சிணாமூர்த்தி இருக்கு. ஆனந்தம். சீக்கிரம் தரிசனம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம்.